எம்மா மருமவுல. ஆ சொல்லுங்கத்த. எம்மா ஏன் மொவன் கவினுங்க? அவிய வெளியே தான் இருந்துட்டே நின்னவ, பைக்ல நின்று யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு நின்னவ. அப்படியா? அவனை கொஞ்சம் இந்த லட்சுமி சரஸ்வதி வீட்டிலலாம் கொஞ்சம் வர சொல்ல சொல்லி சொல்லலான்னு பார்த்தேன். இன்னைக்கு நம்ம வீட்டு பொங்கல் தான் கோயில்னு சொல்லி சொல்லணும்னு பார்த்தேன். நான் அவசர அவசரமா உங்க அவ்வளோ பொருளை எடுத்துக்கிட்டு வந்ததுனால சொல்லலை பத்துக்க. கொஞ்சம் அவனை போய் சொல்ல சொல்றியா? ஆ சரி தே, சொல்லி பாக்கே.
ச்சே, வெறுப்பாக இருக்குது. ராத்திரி நான் தூங்கே இல்லை. அதுக்குள்ளே இந்த கொம்மி எழுப்பி கோயிலுக்கு போனோம் எந்திரின்னு சொல்லி எழுப்பி குளிக்க வச்சுட்டா. இப்போ எனக்கு தூக்க தூக்கமாக வருது. சீக்கிரமாக பூஜையை வச்சாவன்னா சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிடணும் குப்புறடிச்சு. ஐயோ, நியூ இயர்னா டிவியில் ஏதாவது புது புது படம் போடுவானே, சோலாம் போடுவான் விஜய் டிவியில், அதெல்லாம் பார்க்கணும். தூங்கிட்டேன்னா அதெல்லாம் பார்க்க முடியாதே. இப்போ என்ன பண்ணுறது?
எத்தே அவிய போமண்டேன்னு சொல்லியாவ. அப்படியா சொன்னா என் மொவன்? ஆமாத்தே, நல்ல நாளுன்னா அவியலே கோயிலுக்கு வருவாவ. நீ சும்மா போய் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காண்டா, வரையே வரட்டும் சும்மா இரு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டாவ. ஐயே, பெரிய பொண்ணு மாமியார் ஏதாவது நினைப்பாவில, நான் அவியலுக்காவது சொல்லணும்னு நினைச்சேன், அதுவும் நான் சொல்லலையே.
ஏம்மா என்னம்மா?
அதான் நமக்கு சின்ன பொண்ணு இருக்காள. ஏம்மா சின்ன பொண்ணு.
என்னம்மா என்னாச்சு?
ஏலா உங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வர சொல்லலாம் கோயிலுக்கு, இன்னைக்கு நம்ம வீட்டு பொங்கல் தான் சொல்லிட்டு பெரிய பொண்ணு மாமியார் பெரிய பொண்ணு எல்லாத்தையும் சொல்லு நான் சொன்னேன்னு சொல்லி என்ன. அதுக்கப்புறமா அந்த சரசு லட்சுமி ஐ வீட்லையும் சொல்லிடு, அப்புறம் உமா வீட்லையும் வரும்போது சொல்லிட்டு வந்துரு, இன்னைக்கு நம்ம வீட்டு பொங்கல் தான்னு. வேற அவ நம்மள சொல்லலைன்னு நினைப்பாளுவ.
ஐயா அம்மா சோனி சந்தியா வீட்டுக்கெல்லாம் போக சொல்கிறா. நல்லதா போச்சு, அப்படியே அவளோட்ட பேசிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். ஆ சரிம்மா, நான் போய் சொல்கிறேன்.
சொல்லிட்டு சீக்கிரம் ஓடி, அங்கே இருந்துக்கிடாத நீ யாராவது.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் வந்துடுவேன். ஐ எஸ்கேப்பு.
இல்ல உன் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே அவன் எங்க?
அவன் வீட்டுக்கு போயிருக்காம்ல. வீட்டில் வெடி இருக்குதான், தீபாவளிக்கு வாங்கினது ஒரு பாக்ஸ் நிறைய அப்படியே இருக்குதான். அதை தான் வெடிக்கலான்னு சொல்லிட்டு எடுக்க போயிருக்கான்.
போடு. அப்ப இப்ப வெடிய போட்டு ஊரே தறிக்க விட போறிய.
ம், வெடியெல்லாம் நமத்து போய் கிடக்கும், அது எங்கே வெடிக்கும்? அவன் இப்போ சும்மா தூக்கிட்டு வருவான் பேர் பில்டப் கொடுத்துக்கிட்டு சீன் போடுறதுக்கு. வந்த வெள்ளத்தில் அவ்வளவும் நனைஞ்சு போய் கிடந்திருக்கும். தூக்கி பரனில் போட்டு போட்டு வச்சிருப்பான் சும்மா.
அது எங்க அப்ப வெடிக்கும்? வெடிக்காத, புஸ்ஸுன்னுலாம் போவோம்.
இல்லை இங்கே என்ன பண்ணுறியா அவ்வளோ வரும்?
கோயிலுக்கு வர வர பிள்ளைகளோட சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் சைட் அடிக்கிற மூஞ்சியை வேறு. இரு, இப்போ பூமாரியை தான் பார்க்க போகிறேன். பூமாரிட்ட சொல்லி கொடுக்க.
இந்த பொண்ணு அவகிட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாத. அவ சும்மாயே என்னை வீட்டுல மாட்டி விட்டு தர்மடி வாங்கி தந்துகிட்டு இருக்கா. இன்னும் நீ இதை வேற சொன்னா அவ்வளவுதான், என்னை காண விடாண்டா அவ வீட்டுல.
சரி சரி, சொல்லலை சொல்லலை. சரில, எல்லாருக்கும் happy new year.
Happy new year, happy new year. Happy new year சின்ன பொண்ணு.
Same to you.
சின்ன பொண்ணே, happy new year.
Happy new இயர்ல ஆரஞ்சு மண்டை.
ஹாப்பி நியூ இயர் சின்ன பொண்ணு. ஏலே கார்த்தி, சின்ன பொண்ணு, எனக்கெல்லாம் ஹாப்பி நியூ இயர் சொல்ல மாட்டியா?
ஹாப்பி நியூ இயர்ல எல்லாருக்கும் தனித்தனியாக என்ன ஹாப்பி நியூ இயர்னா மொத்தத்திலே சொல்லிட்டு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்னு வேற ஒவ்வொருத்தருக்கா பேர் சொல்லி சொல்லணுமோ?
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
சரி, நான் போயிட்டு வரேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. எங்கள் அம்மா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வர சொல்லியிருக்காவ. பாய்.
என்ன சொல்ல சொன்னாவ? ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர்னு எல்லார் வீட்லயும் போய் சொல்ல சொன்னாவளோ?
எல்லாம் கிறுக்கா, எல்லார் வீட்லேயும் கோயிலுக்கு வர சொல்லி சொல்ல சொன்னாவ. இன்னைக்கு எங்கள் வீட்டு பொங்கல் தானே, அதனால.
ஓ அப்படியா விஷயம். நாங்கள் வேளே பொங்கல் பொங்கியிருப்போம். உங்க அம்மா அடுப்பை பிடிச்சுக்கிட்டு தரையே முட்டைங்காவ. நாங்க பொங்கிக்கிட்டியப்பா வேண்டான்னு. அதனால சரின்னு நாங்கள் வந்து வந்துட்டோம்.
ஆமாம், எங்கள் அம்மா அவியலே செய்யணும்னு நினைப்பாவ. அப்போ தான் அவியலுக்கு வந்து சாமி நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்கன்னா அவ்வளோ அருளும் அவியலுக்கே போய் சேரணுமா, அதுக்காண்டி அப்படி செஞ்சுக்கிட்டு இருப்பாவ.
ஓ அது சரி. அப்ப உங்க அம்மையே உட்கார்ந்து அவ்வளவு அருளையும் வாங்கிட்டு போட்டோம். அவியில இருந்து செய்யட்டும் வெக்கையில கடந்து.
சரில, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வா பாத்து. சின்ன பொண்ணு, நான் வேணா துணைக்கு வரட்டுமா? நாய்க்கு ஏதாவது வந்து உடனே கடிச்சிட போகுது, அதுக்கு தான் சொன்னேன்.
முத நீ நாய்கிட்ட இருந்து உன்னையே காப்பாத்திக்க, இல்லாட்டினா கீழே விழுந்த ரொட்டி துண்டுன்னு நினச்சி உன்னைய தூக்கிட்டு போயிட போகுது.
அசிங்கப்பட்டாங்க அத்தி. நான் என்னால அசிங்கப்பட்டேன்? அவ எப்பயும் யாருனாலும் இப்படித்தானே கழுவி ஊத்திட்டு போவா. அது சரி, ஆனா உன்னை இன்னும் கேவலமெல்லாம் கழுவி ஊத்திட்டு போறா. விடு விடு, அதெல்லாம் கண்டுக்கப்படாது. தெரியும்ல உன்னை பத்தி, உனக்கு அவ மேல ஒரு கண்ணு தானே. என்னல எல்லாரும் அப்படி பாக்குறியே? உண்மையதான் சொல்றேன். இல்ல கார்த்தி அப்படியா? இல்ல அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காம்ல தெரியாம. இல்ல நீ தானே ஒரு தடவை சொன்னா இந்த பிள்ளை அழகா இருக்கு அப்படின்னு. அட கிறுக்கார பயலே, அன்னைக்கு அவ அழகா இருந்த பாவாடை தவணியில இந்த புள்ள இந்த பேண்ட் சட்டை விட இதுல அழகா இருக்கேன்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் பார்க்கலாம் போல இருக்கு இந்த ட்ரெஸ்லன்னு. அதுக்குன்னு என் ஆளுன்னே முடிவு பண்ணிட்டியே நீ. சரியில்ல கார்த்தி, கோவப்படாத, தெரியாம சொல்லிட்டேன். நான் கூட கொஞ்ச நேரத்துல நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம இவன் என்னென்னமோ பண்ணியானுலான்னு நினைச்சிட்டேன். இல்ல ஜெகனே, நீயும் கொஞ்சம் அடக்கி வாசி. இனிமே உன் பேர அடிபட்டுச்சு அவ்வளவுதான் பாத்துக்க. இல்ல சதீஷ், அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கே சும்மா சொல்றது, ஆளாளுக்கு ஒரு ஆளை. இங்க பாரு, சும்மா சும்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இனிமே வெளியில பேர் போச்சுன்னா வேற அது தப்பாகும்.
இல்ல ஆமால, நீங்கள் உள்ள ஆள் ஆளுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கியேன்னு தான் பேரா இருக்கு.
இல்ல அதெல்லாம் நம்பாதீங்களா, நாங்க பட்டு சும்மா சொல்லுவோம். இந்த சதீஷ் ஒரு பிள்ளைய பாப்பானா கோயில் கூட கோயில் கூட ஆனா, அதனால நாங்களே ஆள் ஆளுக்கு ஒரு பேரை வச்சுக்கிடுவோம் சும்மாக்கி. அதனால நீங்க அதெல்லாம் நம்பிடாதீங்களே. உங்க வீட்டு கோலம்லாம் இன்னும் அப்படியே கிடக்குவே. எங்க வீட்டு வாசல்ல வந்து பாருங்களா, வண்டியை எடுக்கவும் விடவும்னு மாறி மாறி அழிச்சு போட்டு வச்சிருக்குதுவே. அப்படியா? எங்க வீட்டு கோலத்துலயும் வண்டியை ஏத்தி இறக்கி விட்டுட்டு தான் கிடந்துச்சுவே. கோவம் கோவமா வந்துச்சு. இந்த வழியா யாரும் வரக்கூடாதுன்னு நாங்களா திட்டி விட்டுட்டோம் தெரியுமா? <laughs> உண்மையாவா? ஆமா, ரெண்டு மூணு வாண்டுவே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குவே இந்த தெருவை சுத்தி சுத்தி. கடுப்பாயி போச்சு. ஒழுங்கு மரியாதையா ஓடிருங்க, உங்க தெருவு வழியா போய் சைக்கிள் ஓட்டுங்கன்னு சொல்லி பத்தி விட்டேன். என்ன இருக்க அந்த தெரு வழியா வந்து என்ன டயர்ல இருக்க காத்த பிடிங்கி விட்டுருவேன் என்ன, அதுக்கப்புறமா வரல. ஆமா, சோனியை கண்டு அவ்வளவும் மிரண்டு தான் ஓடுதுவே. <laughs> ஆமா, வேற திட்டி விடலன்னு வையன் நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சி விட்டுரும். அது சரிதான். சரி வாரியில போய் கோயிலுக்கு போவோம். கோயிலில் தான் சின்ன பொண்ணு இருக்காளாம். அன்னைக்கு ஐயா வீட்டு பொங்கலாமா அந்தலாம் வாங்க கோயிலில் இருக்கேன்னு சொன்னான். நானும் தூங்கிட்டு கிடப்பான்னு நினைச்சேன், பார்த்தா ஆளு கோயிலில் இருக்கேங்க. அப்படியா? நீ ஃபோன் பண்ணும்போது தான் நானே குளிச்சுட்டு வந்து எந்த துணியை போடன்னு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நீ நல்ல வேலை ஃபோன் பண்ணா, அதனால தான் நான் இந்த துணியை எடுத்து போட்டேன் தெரியுமா? ஆமாம், எப்போ பார்த்தாலும் பாவாடை தாவணி தானே கட்டுறோம், அதனால இந்த தடவை ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமே இந்த ட்ரெஸ்ஸு. ம் ஆமாம், அதுவும் சரிதான். அந்த துணியில எடுத்து நம்ம ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுன்னா ஒரே பட்டிக்காட்டு பட்டிக்காட்டுன்னு நம்மளை கிண்டல் பண்ணுறாவ. நம்மளும் கொஞ்சம் மாடர்னாக தான் இருக்கோம்னு சொல்லி போடணும்ல. யாரு இப்ப சந்தியாது? ஐயோ, இவகிட்ட எப்படி சொல்றது? என்ன பியாய் எறிஞ்ச மாதிரி இருக்கா, நம்பர் சேவும் பண்ணல. யாரு அது? எடுத்து பேசுவோம், ஃப்ரெண்ட் யாராவது இருக்க போது நியூ இயர் விஷ் பண்ண பண்ணி இருப்பாங்க. ஆமா சந்தியா, பேசுவோம், ஃப்ரெண்டா தான் இருக்கும். இப்பெல்லாம் ஆளு போனை கண்டாலே பதறுது. ஏன்னா எங்க அம்மா கொடுத்த டோஸ் அப்படி. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? இந்த சரண் பையன் வேற எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்க. அவன் வேற வேற நம்பர்லேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். நானும் எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணிட்டேன். இப்போ இவகிட்ட சொன்னா வேற அவ்வளோதான், அதையும் அம்மாக்கிட்ட போட்டு கொடுத்துருவா. இது ஏதோ புது நம்பராக இருக்குது. ஐயோ, வீட்டில் இருந்து யார் நம்பர்லேருந்து கால் பண்ணுறான்னு நம்ம தெரியலையே. தெரியாத நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் கண்டுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, சைலண்ட்டில் போட்டுருவோம். நாளைக்கு காலேஜுக்கு போய் அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு. இப்படி மாறி மாறி கால் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் தான் சொல்லிட்டேன்ல எனக்கு கால் பண்ணாதேன்னு. மறுபடியும் என்னத்துக்கு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான் கிறுக்கே மாதிரி.
என்ன இந்த சந்தியா எந்த நம்பர்ல இருந்து கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறா? ஏன் என் மேல எதுவும் கோவமா இருப்பாளோ? நான் என்ன பண்ணுனேன்? எதுக்கு என் மேல இப்படி கோவமா இருக்கா? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, மெசேஜ் பண்ணாலும் பிளாக் பண்ணிடுறா. என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரே ஒரு முறை ஃபோன் பண்ணி இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதன்னா ஏன் எதுக்குன்னு கேட்டேன்னா சொல்றதுக்குள்ளே கட் பண்ணிட்டா. என்ன ஆச்சு அவளுக்கு? கிறுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டா? நானும் எல்லா நம்பர்ல இருந்தும் கூப்பிட்டு பார்த்துட்டேன், எடுக்கவே மாட்டேங்கிறா. எடுத்தாலும் பேச மாட்டேங்கிறா. நம்ம குரலை கேட்ட உடனே கட் பண்ணிடுறா. சரி, ஒரு நியூ இயர் விஷயம் பண்ணலாம், நம்மளும் ஒரு விசேஷம் வாங்கலான்னு பார்த்தோன்னா நடக்காது போல இருக்க. இன்னைக்கு எப்படி ஆயினும் அவகிட்ட விசேஷம் வாங்கி ஆயிரணும். அதுக்கு முதல் ஃபோன் எடுக்கணுமே, எடுக்க மாட்டேங்கல, மெசேஜும் பண்ண மாட்டேங்க, நம்மளை மட்டும் பிளாக் பண்ணி வைக்கா. ஒருவேளை வீட்டில் எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? நேராக வீட்டுக்கே போயிருவோமா? சேச்சா வேண்டாம், என்னால் எதுக்கு அவளுக்கு பிரச்சனை? ஒருவேளை அவங்க தங்கச்சி எதுவும் போட்டு கொடுத்துருப்பாளா இருக்குமோ என் அம்மாக்கிட்ட? அப்போ கூட ஒரு மெசேஜும் ஒன்றும் தப்பா அனுப்பலையே. நானும் இப்போல்லாம் ஃப்ரெண்டாக தானே பேசிட்டு இருக்கேன். முன்னாடிலாம் கூட ஏதாவது விட்ட போட்டு பார்ப்பேன், அவளும் கோவப்படுவா. இப்போலாம் அப்படி எதுவும் சொல்றது கிடையாது. அப்புறம் எதுக்கு அவ நம்மகிட்ட பேச மாட்டாங்க? சரி, நாளைக்கு காலேஜுக்கு வரட்டும், காலேஜில் வந்தப்புறம் பேசிக்கிடலாம். ஆனால் இன்னைக்கு விஷஸ் பண்ணலன்னா இந்த வருஷத்துல முதல் நாள் அவளை மிஸ் பண்ற மாதிரி இருக்குமே. அதனால எப்படியாவது இன்னைக்கு அவகிட்ட நம்ம விஷஸை வாங்கியே ஆகணும். பைக் எடுத்துட்டு நேராக அவங்க ஊருக்கே போயிருவோமா? அதான் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ராஜா இருக்கானே, அவனை பார்க்க போற மாதிரி போயிட்டு அப்படியே அவளை பார்த்து ஒரு விஷ் பண்ணிட்டு நம்மளும் விஷஸை வாங்கிட்டு வந்துருவோம். ஆனால் அவ வீட்டுக்கு எப்படி போறது? வீட்டில் வச்சு பார்த்தோன்னா அவ அம்மாவுக்கு நம்மளை பற்றி தெரியுமே, நம்ம அந்த காலேஜில் தான் படிக்கணும்னு தெரியும். கடைசியில் ஒருவேளை இந்த தங்கச்சி மாட்டி விட்டுருச்சுன்னா கடைசியில் நம்ம மாட்டிக்கிடுவோமே. சரி, நம்ம மாட்டினாலும் என் அம்மாவை சமாளிச்சிடலாம். வேற நம்ம போயிட்டு வந்த அப்புறமா சந்தியாவை வேற மறுபடியும் திட்டினாங்கன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். அதான் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படியே புலம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. ஏதாவது ஒரு முடிவு எடுத்துறேன்னு, இதுக்கு மேலே வேலைக்காகாது. எந்த நம்பர்ல இருந்து கூப்பிட்டாலும் அவன் எடுக்க மாட்டேங்க. ஆமா, இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது. வீட்டுல இருந்தே பேசி வேலைக்காகாது. பைக் எடுத்துட்டு என்ன ஆனாலும் சரி நேரில் போய் பார்த்துட வேண்டியதுதான்.
வந்தேன்
எல்லாம் பெரிய பொண்ணு, இன்னும் எவ்வளவு நேரமா சேலையை கட்டுவா? உன் ஃப்ரெண்டுக்காரிங்க எவ்வளவு நேரமா காத்து நிக்கா, வருவான்னு பார்த்தா வராண்டங்கால. இன்னும் எவ்வளவு நேரமா தான் அந்த புடவையை சுத்தி சுத்தி சுத்துவாளோ தெரியல. ஒரு மணி நேரமா சுத்திக்கிட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் இந்த பேண்ட் சட்டை சுத்திக்கிட்டு கடைசியில சேலை கட்ட தெரியாம முழிக்குது. இதுக்கு தான் அப்ப அப்ப கொஞ்சம் கட்டணும், சேலை கட்டி பழகணுங்குது. நம்ம சொன்னா மூஞ்சி ஒதுக்கி வச்சு கிடையாது. நான் என் விருப்பம், என் விருப்பப்படி தான் நான் துணி உடுப்பேன், என்னைய இதை போடாத அதை போடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு நம்ம கிட்ட எகிரிக்கிட்டு வாருது. நல்லதை சொன்னா எவ கேட்கா? மாமியாக்காரி சொல்லதெல்லாம் இருக்கு கெட்டதா தான் தெரியுது. மாமியா அங்கவா இவளை கடந்து தான் வந்திருக்கான்னு தெரியணும்.
சரி சரி போதும் நிப்பாட்டுங்கத்தே, நான் வந்துட்டேன்.
என்ன பெரிய பொண்ணு, சேலை இன்னும் கட்டல போல சுத்திக்கிட்டு வந்தாப்புல தெரியுது.
வேற எங்க சேலையை கட்ட விட்டாதானே, நின்று கத்திக்கிட்டே இருந்தா வேற எங்க கட்டுறது? அந்தால ஒரு ஊக்கம் மட்டும் குத்திட்டு சுத்திட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். சரி வாங்க, எங்க வீட்டுக்காரர் ஒருத்தரையும் காணோம் பிள்ளைகளெல்லாம்.
ஆமா, அவ்வளோ வரை இவளுக்கு இங்க காத்து நிப்பாவ. அந்த பிள்ளை வந்து சொல்லிட்டு போய் எவ்வளவு நேரம் ஆகுது? காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பணும் கோயிலுக்குன்னு இல்ல. அந்த அளவுக்கு வச்சு அங்கன உட்கார்ந்துருக்கா இங்கன உட்கார்ந்துருக்கா, குளிக்க மட்டும் செய்ய மாட்டேங்க. நீ காலையிலே குளிச்சிருந்தா இவ்வளவு நேரத்துக்கு கிளம்பிருக்கலாம். கிளம்பியா கிளம்பியா விடிய விடிய இருந்து கிளம்பியா.
காலையிலே குளிருதுல, காலையிலே குளின்னா வெயில் வந்த அப்புறம் தான் குளிக்க முடியும்.
நல்ல நாள் அதுவுமா, உன்னைய திட்டப்படாதுன்னு இருக்கேன், அமைதியா இருந்துரு.
சரி சரி விடுங்கத்தே. அம்மா உங்கள் வீட்டுக்காரு எங்கள் வீட்டுக்காரு உங்கள் மோவன் எங்க?
ஆமா, நீ வர்ற வரைக்கும் அவ்வளோ அங்கே காத்திருப்பாவளாக்கும். கோயிலுக்கு வையாச்சி, வா போவோம்.
சரி சரி வாங்க அப்போ. பிள்ளைகளும் போயிட்டாவளோ?
ஆமா ஆமா வா. ஆனா பெரிய பொண்ணு, உன்னை விட உங்க மாமியார் தான் அழகா இருக்காவ. எவ்வளவுதான் மேக்கப் போட்டாலும் நீ உங்க மாமியார் அழகுக்கு வர முடியாது.
போதும் போதும் நிப்பாட்டு. இப்போ எங்கள் மாமியாருக்கு உச்சி குளிர்ந்துருக்குமே. நீ இப்போ எதுக்கு எங்கள் மாமியாருக்கு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கா?
இல்ல நீ எதுக்கு அவளை திட்டிக்கிட்டு இருக்காவ? உண்மையை தானே சொன்னா.
அடே அப்பா, உங்களை அழகா இருக்கான்னு சொன்ன உடனே உடனே ஆளுக்கு குச்சி குளிர்ந்து போய் அவளை சத்தம் போட்டது உங்களுக்கு முடியலையோ? பொருட்கள் எவ்வளோ இருக்கு?
ஏம்மா உன்கிட்ட பேச ஆகாதம்மா, வாங்க கோயிலுக்கு போலாம். ஏம்மா வாமா, நம்ம கோயிலுக்கு போகணும், யாராவது வேற பூஜை ஆயிரும். ஆமா ஆமா, அப்புறம் பொங்கல் சுண்டல் பஞ்சாமிர்தெல்லாம் கிடைக்காது, வாங்க சீக்கிரம் போவோம்.
உமா குந்தாணி தேவையில்லாம அந்த கிழவி ஏன் உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கா?
எல்லாம் பெரிய பொண்ணு கோவப்படாத, உண்மையை தான் சொன்னேன்.
ஆ என்ன கொஞ்ச நேரம் என்னைய சும்மா விட்டுருந்தா நான் அழகாக மேக்கப் பண்ணிட்டு வந்திருப்பேன். அது கடந்து கத்திக்கிட்டே இருந்ததுனால தான் நான் மேக்கப்பே பண்ணல. அதனால தான் நான் ரொம்ப டல்லாக தெரியுறேன் தெரியுமா?
ஆமா ஆமா, இல்லாட்டினா நீ ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் இருப்பா.
ஆ உன் மூஞ்சிக்கு என் மூஞ்சியே தேவையில்லாம். வா போகலாம் கோயிலுக்கு நேராகுது.
ஐ சின்ன பொண்ணு நானும் சேம் கலர். ஆமா பெப்பு மாதிரி, நானும் எங்க சந்தியாவும் கொஞ்சம் பிங்க் பிங்க் கலர், நீங்க ரெண்டு பேரும் ஆரஞ்சு கலர். ஆமா பிங்க் கலர் வா, ஆரஞ்சு கலர் வா, வா வா வாவ், ஆல் கலர்ஸ் வாவ். எல்லாம் சந்தியா சோனியா ரெண்டு பேரும் இந்த பூவை வச்சுக்கிடுங்கன்னு சொன்னேன்ல, ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு எடுத்து வைக்காமலா இருந்தியே. இந்தாங்களா பூவை வெட்டி தரட்டுமா? ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டுறீங்களா? பூ மாதிரி சின்ன பொண்ணுலாம் நல்லா கலக்கலா இருக்கீங்களடே, நீங்களும் கொஞ்சம் பூ வைக்கிறீங்களாடே?
இல்லை இல்லை, வேண்டாம் பெரியம்மா, நீங்கள் சந்தியாவுக்கு வச்சு விடுங்க.
ஆமாம்மா, எனக்கும் வேண்டாம், அவளுக்கே வச்சு விட்டுரு. பூமாரி, உனக்கு கொஞ்சம் வெட்டி தரட்டுமா? நீ வைக்கியா? வேண்டாம் தெரியுமா, நான் குதிரை வாழை போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு பூ வச்சா நல்லா இருக்காது. நீங்க சந்தியாக்கே வச்சு விட்டுருங்க. இழந்தா சந்தியா நீயே வச்சுக்க, அவளோட வேண்டாம் வேண்டாங்காவ, நீயே வச்சு விட்டுருமா. ஆ சரி. அப்போ இப்பதான் என் பிள்ளை அழகா இருக்கு. பூ வச்சாதால பொம்பளை பிள்ளையில அழகு. ஆ அப்பனா பூ வைக்கலன்னா நாங்களும் அழகு இல்லையோ? இல்லடா, நீங்களும் ஒரு அழகுதான். இருந்தாலும் பூ வச்சாதான் அது ஒரு கலை பொம்பளை பிள்ளைகளுக்கு. பூ வைக்கணும், வேண்டாம்னு சொல்லக்கூடாது. பாரு, இப்பதான் சந்தியா பார்க்க அம்சமா இருக்கா. சரி சரி, போதும் நிறுத்து. உன் பொண்ணை ரொம்ப நீ புகழ்ந்தது போதும். கோயிலுக்கு நேராவது பூஜை ஆயிரம் இங்கே நின்றுட்டு இருந்தனா. வாங்க, அவ்வளோ போவோம். ஆமால வாங்க, நேரம் ஆயிட்டு. நல்ல நாள் அதுவுமா நல்ல நேரத்துல சீக்கிரமா பூஜையை ஆரம்பிச்சிருவாவ. வாங்க போவோம் அவ்வளோ.